வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஸ்ரீலங்கா முப்படை தளபதிகள் மற்றும் துணை இராணுவ குழுவாக செயற்பட்ட கருணா ஆகியோருக்கு எதிராக பிரிட்டன் அதிரடியாக தடைகளை விதித்துள்ளது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் அர்ச்சுனா இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க தூதரகம் மீது தாக்குதல் நடைபெறப்போவதாக சமூக ஊடகத்தில் பதிவிட்ட நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக சிறப்பு அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். யாழில் சிறுமியொருவர் மின் கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முப்பத்து எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தாயினதும் சகோதரனதும் உடல்களை மீள தோண்டி சமய முறைப்படி தகன கிரியைகள் நடத்தப்பட்டுள்ளன. திருகோணமலையில் குழந்தையொன்று வீட்டிற்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளது. மோதல் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக யோஷித ராஜபக்ஷ காவல் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இரண்டு உயர் அதிகாரிகள் இந்தியாவிற்கு வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவிற்கு இனி சுற்றுலா செல்வதில்லை என கனேடிய மக்கள் பலர் முடிவெடுத்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் ஸ்ரீலங்கா முப்படை தளபதிகள் மற்றும் துணை இராணுவ குழுவாக செயற்பட்ட கருணா ஆகியோருக்கு எதிராக பிரிட்டன் அதிரடியாக தடைகளை விதித்துள்ளது.
இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான முன்னாள் ஸ்ரீலங்கா முப்படை தளபதிகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதி ஆகியோருக்கு பிரிட்டன் இன்று அதிரடியாக தடைகளை விதித்துள்ளது. ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளின் முன்னாள் தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜெகத் ஜெயசூரிய மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் இராணுவ தளபதி விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கே இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டு போரின் போது இழைக்கப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறலை கோருவதையும் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கும் கலாச்சாரத்தை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டே இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன.
தேசிய ஒற்றுமைக்கான இலங்கை அரசின் உறுதிப்பாடுகளை வரவேற்பதன் மூலம் மனித உரிமைகள் தொடர்பான புதிய ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளது. ஸ்ரீலங்கா உள்நாட்டுப் போரின் போது சட்டத்திற்கு புறம்பான கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை ஆகியவை இந்த தடை பட்டியலில் அடங்கும். இங்கிலாந்தின் பயண தடைகள் மற்றும் சொத்து முடக்கம் உள்ளிட்ட இந்த நடவடிக்கைகள் உள்நாட்டுப் போரின் போது நீதிக்கு புறம்பான கொலைகள் போன்ற பல்வேறு மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்களை குறிவைக்கின்றன. வெளியுறவு, கொமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு விவகாரங்களுக்கான வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்லி இது தொடர்பில் தெரிவிக்கையில், இலங்கையில் மனித உரிமைகளுக்கு இங்கிலாந்து அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. இதில் உள்நாட்டுப் போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் இன்று சமூகங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. பொறுப்பாளர்கள் தண்டனையிலிருந்து விலக்கு அளிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் உறுதியளித்தேன். இந்த முடிவு கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூறப்படுவதை உறுதி செய்கின்றது. இலங்கையில் மனித உரிமைகளை மேம்படுத்த புதிய அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற இங்கிலாந்து அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. மேலும் தேசிய ஒற்றுமைக்கான அவர்களின் உறுதிமொழிகளை வரவேற்கின்றது. ஜனவரி மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்த போது இந்தோ பசிபிக் அமைச்சர் கேத்தரின் வெஸ்ட், நாடாளுமன்ற உறுப்பினர், பிரதமர், வெளியுறவு அமைச்சர், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் இலங்கையின் வடக்கில் உள்ள அரசியல் தலைவர்களுடன் மனித உரிமைகள் குறித்து ஆக்கபூர்வமான கலந்துரையாடல்களை நடத்தினார். சமூகங்கள் ஒன்றாக முன்னேற கடந்த கால தவறுகளை ஒப்புக்கொள்வதும் பொறுப்பு கூறுவதும் அவசியம். இன்று அறிமுகப்படுத்தப்பட்ட தடைகள் பட்டியல்கள் இதனை ஆதரிக்கும். அனைத்து இலங்கை சமூகங்களும் வளர்ச்சியடைந்து செழிக்க முடியும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். மனித உரிமைகள் மேம்பாடுகள் மற்றும் பொருளாதார வளர்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மை உள்ளிட்ட அவர்களின் பரந்த சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் இலங்கை அரசாங்கத்துடன் ஆக்கப்பூர்வமாக பணியாற்ற இங்கிலாந்து உறுதி பூண்டுள்ளது. எங்கள் மாற்றத்திற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவது நமது தேசிய பாதுகாப்பிற்கு நல்லது என்பதை இங்கிலாந்து அங்கீகரிக்கின்றது. கனடா, மலாவி, மாண்டினீக்ரோ மற்றும் வடக்கு மாசிடோனியாவை உள்ளடக்கிய ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இலங்கைக்கான முக்கிய குழுவிலுள்ள கூட்டாளர்களுடன் இணைந்து இலங்கையில் பொறுப்புக்கூறலை ஊக்குவிப்பதற்கான சர்வதேச முயற்சிகளை இங்கிலாந்து நீண்ட காலமாக வழிநடத்தி வருகின்றது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தின் மூலம் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்தத்தை இங்கிலாந்து ஆதரித்துள்ளது. இலங்கையின் அதிகாரபூர்வ கடன் வழங்குனர் குழுவின் உறுப்பினராக கடன் மறுசீரமைப்பை ஆதரித்துள்ளது மற்றும் இலங்கையின் உள்நாட்டு வருவாய்த்துறைக்கு தொழில்நுட்ப உதவியை வழங்குகின்றது. இங்கிலாந்தும் இலங்கையும் வலுவான கலாசார, பொருளாதார மற்றும் மக்களுக்கு இடையிலான உறவுகளை பகிர்ந்து கொள்கின்றன. அவற்றில் நமது கல்வி முறைகள் அடங்கும். நாடு கடந்த கல்வியில் பணியாற்றுவதன் மூலம் இலங்கையின் கல்வி அணுகலை இங்கிலாந்து விரிவுபடுத்தியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் அர்ச்சுனா இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இளங்குமரன் மற்றும் அர்ச்சுனாவிற்கு ஏற்பட்ட விவாதம் முற்றியுள்ளது. அங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்த அர்ச்சுனா, அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் நாட்டின் சனத்தொகை குறித்து தெரிவித்த கருத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். அத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் அரசியல் நடவடிக்கைகள் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்னிறுத்தியிருந்தார். இதற்கு பதிலளித்த இளங்குமரன், அண்மையில் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பெண்கள் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்களை கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் இரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவர்களது காதல் விடயங்கள், மோசடி மற்றும் பெண்களை ஏமாற்றிய காட்சிகள், நிதி மோசடிகள் உள்ளிட்ட பல விடயங்களை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் முன்னிலையில் சண்டையிட்டனர். இந்த நிலையில் குறித்த விவாதத்தை இடைநிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஒருங்கிணைப்பு குழு தலைவரிடம் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் குறித்த இருவரையும் கட்டுப்படுத்த முடியாது ஆளுமையற்றவராக காணப்பட்டார். ஒருங்கிணைப்பு குழு தலைவரின் ஆளுமையற்ற நிலையை அவதானித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்தை விட்டு வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க தூதரகம் மீது தாக்குதல் நடைபெறப் போவதாக சமூக ஊடகத்தில் பதிவிட்ட நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தீவிரவாத குழு பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பதிவிட்ட நபரை இருபத்தி எட்டாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன சந்தேக நபருக்கான மனநல அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நேற்றைய நாள் உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவினரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பத்தரமுல்லையை சேர்ந்த அமர் சபீன் உசேன் அம்பாஸ் என்பவரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் அறிக்கைகளை சமர்ப்பித்த பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தீவிரவாத பயங்கரவாத குழு தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக வாட்ஸ்அப் பதிவுகளை வெளியிட்ட சந்தேக நபரை மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதால் காவலில் வைக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். பயங்கரவாத புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபரை ஒரு மனநல மருத்துவரிடம் முற்படுத்தி அவருக்கு ஏதேனும் மனநல கோளாறுகள் உள்ளதா என்பதை கண்டறிய மனநல அறிக்கையை அளிக்குமாறு கோரினர். சந்தேக நபரின் மனநல அறிக்கைகளை சமர்ப்பிக்க உத்தரவிட்ட நீதவான் அவரை இருபத்தி எட்டாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டதுடன் அன்றைய நாள் விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை அளிக்குமாறும் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக சிறப்பு அதிரடி படையினர் ஈடுபடுத்தப்படவுள்ளனர்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்காக சிறப்பு அதிரடி படையினர் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையில் புதிதாக சேர்க்கப்பட்ட ஐநூறு சிறப்பு அதிரடிப்படை பணியாளர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதிய சிறப்பு அதிரடிப்படை உறுப்பினர்கள் விரைவில் தங்கள் பயிற்சியை முடித்துவிட்டு பணிக்கு வருவார்கள் என தெரிவித்துள்ளார். மேலும் தென் மாகாணத்தில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை கட்டுப்படுத்த நான்கு ஸ்ரீலங்கா காவல்துறை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் அம்பலாங்கொடை பகுதியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை சமாளிக்க இரண்டு சிறப்பு ஸ்ரீலங்கா காவல்துறை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் சிறுமி ஒருவர் மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
வடமராட்சி கிழக்கு குடத்தனை பொற்பதியில் சிறுமி ஒருவரை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியமை சம்பந்தமாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சட்ட வைத்திய அதிகாரி மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். மேற்படி பகுதியில் பதினான்கு அகவையுடைய சிறுமி ஒருவர் நேற்று முன்னாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை அயலிலுள்ள வர்த்தக நிலையத்திற்கு பொருட்கள் வாங்க சென்றதாகவும் அங்கு இனிப்பு வகையை கையாடியதாக கூறி கடையின் உரிமையாளரான பெண் மேற்படி சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் உடல் காயங்களுக்கு உள்ளான சிறுமி அன்றிரவே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி சிறுமியின் உடலில் காயங்கள் காணப்படுவதன் காரணமாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு வைத்தியசாலையில் உள்ள பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஊடாக மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைத்து சிறுமியிடம் வாக்குமூலம் பெற்றபோது மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதாக சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தாக்கியதாக கூறப்படும் பெண்ணின் வீட்டிற்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சென்றபோது அங்கு வீடு பூட்டிய நிலையில் இருந்ததனால் இது தொடர்பில் தொலைபேசி ஊடாக அவர்களுக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொது அமைப்பினால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் அலுவலகத்தில் தொலைபேசி வழியாக முறையிடப்பட்டுள்ளது.
முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் தாயினதும் சகோதரனினதும் உடல்களை மீளத் தோண்டி சமய முறைப்படி தகன கிரியைகள் நடத்தப்பட்டுள்ளன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவத்தினால் கொல்லப்பட்ட தாயினதும் அவரது மகனினதும் உடல் வீட்டு வளாகத்திற்குள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொல்லப்பட்ட பெண்ணின் பிள்ளைகள் வெளிநாடு ஒன்றிலிருந்து சென்று அந்த உடல்களை நீதிமன்ற அனுமதி பெற்று மீள தோண்டி எடுக்கப்பட்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் நாள் சமய முறைப்படி தகன கிரியைகள் நடத்தப்பட்டுள்ளன.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட படை நடவடிக்கையில் கண்டி வீதியிலுள்ள வீடொன்றில் இருந்த தாயும் அவரது மகனும் இந்திய இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரியைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்போது அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் கணவர் வேறு வழியின்றி தனது மனைவியினதும் மகனினதும் உடலை வீட்டு வளவிலேயே அடக்கம் செய்துள்ளார். அதன் பின்னர் அங்கு கல்லறை ஒன்றை கட்டிவிட்டு நாட்டின் அசாதாரண சூழ்நிலையில் ஏனைய பிள்ளைகளுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தனது ஏனைய பிள்ளைகளுக்கு அவர் தெரிவித்திருந்ததுடன் மனைவி மற்றும் மகன் ஆகியோருக்கு சமய முறைப்படி இறுதிக்கிரியைகள் செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். அவர் கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நாடு திரும்பிய ஏனைய பிள்ளைகள் தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுத்து கிரியைகள் செய்வதற்காக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்தின் அனுமதியை கோரியிருந்தனர். இந்த நிலையில் நீதிமன்றம் அனுமதி அளித்ததை தொடர்ந்து சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு இந்து சமய கிரியைகள் நடத்தப்பட்டு அவர்களின் உடல் அவர்களின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டுள்ளன.
திருகோணமலையில் குழந்தை ஒன்று வீட்டுக்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளது.
திருகோணமலை தம்பலகாமம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட சிராஜ் நகர் எட்டாம் வாய்க்கால் பகுதியில் குழந்தையொன்று வீட்டிற்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தம்பலகாமம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த குழந்தை மிஹ்ரான் இசான் என்ற ஒரு அகவையுடைய குழந்தை என தெரிய வந்துள்ளது. வீட்டிற்கு முன்னால் உள்ள வாய்க்காலில் விழுந்துள்ள குழந்தையை தேடிய போது சுமார் நூறு மீட்டர் தூரத்தில் நீரால் அடித்து செல்லப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வருகின்றது. உயிரிழந்த குழந்தையின் சடலம் கந்தளாய் ஆதார வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தம்பலகாமம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
மோதல் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக யோஷித ராஜபக்ஷ காவல் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
கொழும்பில் உள்ள இரவு விடுதி ஒன்றின் முன் கடந்த நாள் இடம்பெற்ற மோதல் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொடுப்பதற்காக யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் கொம்பனி தெரு ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளனர். கொழும்பில் உள்ள இரவு விடுதியின் முன் இடம்பெற்ற மோதல் சம்பவத்துடன் யோஷித ராஜபக்ஷவுடன் வந்த குழுவினர் சம்பந்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் நாள் இரவு நடந்ததாகவும் அதில் ஒரு பாதுகாப்பு அதிகாரி தாக்கப்பட்டு காயமடைந்ததாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த பாதுகாப்பு அதிகாரி தற்போது கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவம் தொடர்பாக தெஹிவளை, அத்திடிய மற்றும் திம்பிரி கசியாய ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இதுவரை அடையாளம் கண்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் தற்போது அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் யோஷித மற்றும் அவரது மனைவி இந்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொடுக்க கொம்பனி தெரு ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் முன்னிலையாகியுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இரண்டு உயர் அதிகாரிகள் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இரண்டு உயர் அதிகாரிகள் இந்தியாவிற்கு வருகை தர உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் இந்த மாத இறுதியில் இந்தியாவுக்கு வருகை தர உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வரிப்போரை அதிகரித்த பிறகு அமெரிக்கா தனிமைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன் நட்பு நாடுகள் அவற்றை எதிர்த்து நிற்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ள நிலையில் இந்த விஜயம் முக்கியத்துவம் மிக்கதாய் மாறியுள்ளது. இந்த சூழலில் இந்தியாவுடனான தனது உறவை வலுப்படுத்த அமெரிக்கா முயற்சிக்கின்றது என மூத்த இந்திய அதிகாரி ஒருவர் கூறியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நரேந்திர மோடியின் சமீபத்திய அமெரிக்க விஜயத்திற்கு பின்னர் அமெரிக்க துணை ஜனாதிபதியின் வருகை சிறப்புமிக்க ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. அங்கு அவர் ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் பிற அமெரிக்க தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளார். இந்த வருகைகள் பாதுகாப்பு, உளவுத்துறை மற்றும் பொருளாதார துறைகளில் இந்தியாவுடனான அமெரிக்காவின் ஆழமான ஈடுபாட்டை குறிக்கின்றன என்று ஊடக அறிக்கைகள் மேலும் தெரிவித்துள்ளன.
அமெரிக்காவுக்கு இனி சுற்றுலா செல்வதில்லை என கனேடிய மக்கள் பலர் முடிவெடுத்துள்ளனர்.
கனேடிய மக்கள் பலர் இனி அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்வதில்லை என முடிவெடுத்துள்ளார்கள். அமெரிக்காவிற்கு அதிகளவில் சுற்றுலா செல்பவர்களில் முதலிடம் பிடித்து வந்தவர்கள் கனேடியர்கள். ஆனால் இனி அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்வதில்லை என கனேடியர்களில் பலர் முடிவு செய்துள்ளார்கள். ட்ரம்ப் கனடா மீது வரிகள் விதிக்கப் போவதாக மிரட்டியதை தொடர்ந்து கனேடியர்கள் அமெரிக்காவை தவிர்த்து கனடாவுக்குள்ளேயே பல்வேறு சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதில் கவனம் செலுத்துமாறு முன்னாள் பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ மக்களை கேட்டுக் கொண்டிருந்தார். அதன்படி பிப்ரவரியில் அமெரிக்கா சென்று திரும்பிய கனேடியர்களின் எண்ணிக்கை முந்தைய ஆண்டோடு ஒப்பிடும்போது இருபத்தி மூன்று சதவிகிதம் குறைந்துள்ளதாக கனடாவின் புள்ளியியல் துறை தெரிவித்துள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பு அச்சுறுத்தல்களை விட கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக அவர் மிரட்டி வருவதுதான் தங்களுக்கு கோபத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக கனேடிய மக்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே எல்லை தாண்டி அமெரிக்காவுக்கு சென்று தங்கள் பணத்தை அமெரிக்காவில் செலவிடுவதில்லை என பலரும் முடிவு செய்துள்ளார்கள். இது தவிர சமீப காலமாக அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்பவர்களும் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களும் கூட கைது செய்யப்பட்டு நீண்ட நாட்களுக்கு சிறையில் அடைக்கப்படுவதாக வெளியாகி வரும் செய்திகள் அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்லும் எண்ணத்தை தவிர்க்க கனேடியர்களை தூண்டியுள்ளது. விடயம் என்னவென்றால் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் மட்டுமே சுமார் இருபது தசம் இரண்டு மில்லியன் முறை கனேடியர்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுலா சென்றுள்ளார்கள். அவர்களில் பத்து சதவிகிதம் பேர் அமெரிக்கா செல்வதை தவிர்த்தாலே அமெரிக்காவிற்கு சுமார் இரண்டு பில்லியன் டாலர்கள் இழப்பும் பதினான்காயிரம் பேர் வேலை இழக்கும் நிலையும் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.